ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஒன்று கஜேந்திரனின் சரணாகதி பிரார்த்தனை என்னும் தலைப்பில் பதம் பத்தொன்பது. யம் தர்ம காமார்த்த விமுக்தி காமா பஜந்த இஷ்டாம் கதிம் ஆப்னுவந்தி கிம் ச ஆசிஷோராதி அபி தேகம் அவ்யயம் கரோது மே அதப்ரதயோ விமோக்ஷனம். Word by word meaning. M அந்த முழுமுதற் கடவுள், தர்ம காம அர்த்த விமுக்தி காமா மதம், பொருளாதார முன்னேற்றம், புலன் இன்பம் மற்றும் முக்தி ஆகிய நான்கு கொள்கைகளை விரும்புபவர்கள், பஜந்த வழிபடுவதன் மூலமாக, இஷ்டாம் நோக்கத்தை, கதிம் கதியை, ஆப்னுவந்தி அடைய முடியும், கிம் பற்றி கூற என்ன இருக்கிறது, ச தவிரவும், ஆசிஷ மற்ற வரங்களை, ராதி அவர் அளிக்கிறார், அபி கூட, தேகம் ஒரு உடலை, அவ்யயம் ஆன்மீகமான, கரோது அவர் வரமளிப்பாராக, மே எனக்கு, அபத்ரதய பரம கருணாமூர்த்தியான முழுமுதற் கடவுள், விமோக்ஷனம் இப்போது நேரிட்டுள்ள அபாயத்திலிருந்தும் ஜட உலகத்திலிருந்தும் முக்தியை. டிரான்ஸ்லேஷன். முழுமுதற் கடவுளை வழிபட்ட பின் மதம், பொருளாதார முன்னேற்றம், புலனின்பம் மற்றும் முக்தி ஆகிய நான்கு கொள்கைகளில் ஆர்வம் உள்ளவர்கள் தாங்கள் விரும்பியதை அவரிடமிருந்து பெறுகின்றனர். எனவே மற்ற வரங்களை பற்றி கூற என்ன இருக்கிறது? உண்மையில் இத்தகைய பேராசைகளை நோக்கமாக கொண்டு வழிபடுபவர்களுக்கு பகவான் சில சமயங்களில் ஒரு ஆன்மீக உடலை வழங்குகிறார். பரம கருணாமூர்த்தியான அந்த பகவான் கிருஷ்ணர் இப்போது நேரிட்டுள்ள அபாயத்திலிருந்தும் பௌதீகமான வாழ்க்கை முறையிலிருந்தும் முக்தி என்னும் வரத்தை எனக்கு அளிப்பாராக. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். இந்த ஜட உலக மனிதர்களில் சிலர் பௌதீக ஆசையிலிருந்து விடுபட்டவர்கள். சிலர் இன்னும் அதிகமான பௌதீக லாபத்தை அடையும் பேராசை கொண்டவர்கள். மேலும் சிலர் சமய வாழ்வு, பொருளாதார முன்னேற்றம், புலன் இன்பம் மற்றும் முக்தி ஆகியவற்றை நிறைவேற்றிக் கொள்ளும் ஆவல் கொண்டவர்கள். அகாம சர்வ காமோவா மோக்ஷ காம உதாரதி தீவிரேன பக்தி யோகேன யஜதே புருஷம் பரம் என்று ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் இரண்டு அத்தியாயம் ஒன்று பத்தாவது பதம் கூறுகிறது. ஒருவரின் நிலை எதுவாக இருந்தாலும் பௌதீக லாபத்தை ஒருவன் விரும்பாதவனாகவோ, எல்லா பௌதீக லாபத்தையும் விரும்புபவனாகவோ அல்லது முடிவில் முக்தியை விரும்புபவனாகவோ இருந்தாலும் அவன் தனது அடக்கமான பக்தி தொண்டை பகவானுக்கு செய்ய வேண்டும். இதனால் தான் விரும்பியதை அவன் பெற முடியும். ஏனென்றால் பகவான் கிருஷ்ணர் மிகவும் கருணை மிக்கவர். இதுவே மேற்கூறிய ஸ்ரீமத் பா பாகவத ஸ்லோகத்தின் பொருளாகும். ஏ யதா மாம் பிரபத்யந்தே தாம் ததைவ பஜாமியகம் என்று பகவான் கூறுகிறார். ஒரு சாதாரண ஜீவராசி எதையெல்லாம் விரும்புகிறதோ அதையும் பகவான் அளிக்கிறார். கிருஷ்ணர் அனைவருடைய இதயத்திலும் இருக்கிறார். ஜீவராசி விரும்புவதையெல்லாம் அவர் வழங்குகிறார். ஈஸ்வரக சர்வ பூதானாம் ஹிருதேஷ அர்ஜுன திஷ்டதி பிராமயன் சர்வ பூதானி யந்திரரூடானி மாயையா. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஒன்று கஜேந்திரனின் சரணாகதி பிரார்த்தனை என்னும் தலைப்பில் பதம் பத்தொன்பதுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா.